நான் சின்ன வயசில் பார்த்த பறவைகள் இப்போ நிறைய இல்லை வந்துட்டு.
ம் ம்
அதில் என்ன ரீசன்னா இப்போ நிறைய ரீசன் இருக்குது அதில் வந்துட்டு. அதில் நாங்கள் வெஸ்டர்ன் காடு தான் முடித்தேன் நான் வந்துட்டு. இருபத்தொம்போது பறவைகள் தான் எண்டமிக் பறவைகள். ஐநூற்றி பன்னெண்டு இருக்குது வந்து இருபத்தி ஒம்பது தான் இருக்குது. வந்து பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போய் அவர் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் வந்து மங்கி பாத் அதில் பேசினாப்புல வந்து.
ஓஹோ ஆ
அதுக்கப்புறம் வந்து அந்த அப்புறம் மறுபடியும் சிஎம் லாஸ்ட் இயர் வந்து இங்கே கோயம்புத்தூரில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மூலமாக வந்துட்டு அவருக்கு நினைவு பரிசாக இந்த ஓவியங்கள் தான் மந்திரி.
ஓஹோ. வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போது சந்திக்க இருப்பது திரு சுரேஷ் ராகவன் அவர்கள். அவர்களை நாம் எதற்காக சந்திக்கிறோம் என்றால் வேறொன்றும் இல்லை, இந்தியாவில் எத்தனை வகையான பறவை இனங்கள் இருக்கிறது, பறவைகள் இருக்கின்றன. அந்த பறவைகளில் குறிப்பிடத்தக்க பறவைகள் மட்டும் அழிவின் விளிம்பில் இருக்கிறது. அந்த அழிவின் விளிம்பில் உள்ள பறவைகளை மட்டும் புகைப்படம் எடுத்து அந்த புகைப்படத்தை தத்ரூபமான ஓவியம், சாதாரணமாக நினச்சிடாதீங்க, ச தத்ரூபமான ஓவியம், அதோடைய கலரிங் எஃபெக்ட் முதற்கொண்டு, ஷேடோ எஃபெக்ட் எஃபெக்ட் முதற்கொண்டு, அதோட சிறகுகள் முதற்கொண்டு தத்ரூபமான ஓவியங்கள் வரைந்திருக்கிறார். அப்படிப்பட்ட நூற்றுக்கணக்கான பறவைகளை, அழியும் விளிம்பில் இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான பறவைகளை இங்கே ஓவியங்களாக வரைந்து காட்சிப்படுத்தி இருக்கிறார். அநேகமாக இப்படி, அதாவது பறவைகள் புகைப்படங்களை எடுத்து ஓவிய கண்காட்சிகள் நடத்துபவர் நிறைய பேர் பார்த்துருக்கோம். ஆனால் அந்த பறவை புகைப்படங்களை ஓவியமாக்கி அது இப்படி இப்போ கண்காட்சியாக வச்சிருக்கிறவர் முதன்முறையாக நான் பார்க்குறது இதுதான் முதன்முறை. அப்படிப்பட்டவர் தான் சுரேஷ் ராகவனை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்
இப்போ இந்த மாதிரி நிறைய பறவைகளை ஓவியங்களை வரைஞ்சி வைக்கிறீங்களா? இங்கே ஆரம்பத்திலேயே ஓவியராக இந்த பறவைகள் ஓவியத்தை வரைஞ்சிங்களா? எப்படி இதுக்குள்ளே வந்தீங்க?
சார். நான் ஒரு பேசிக்காக ஒரு கமர்ஷியல் ஆர்டிஸ்ட் நான் வந்துட்டு வந்து நான் சென்னை ஓவிய கல்லூரியில் எண்பத்தெட்டில் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தூர்தர்ஷனில் கொஞ்ச நாள் வேலை பண்ணிட்டேன்.
ம் உங்கள் சொந்த ஊர்?
சொந்த ஊர் காஞ்சிபுரம் பக்கத்தில் ஒரு மேட்டுப்புறம் சில குக்கிராமம் வந்துட்டு அங்கேருந்து வேலை விஷயமும் நான் சென்னையில் அங்கே இருந்து படிச்சுட்டு மறுபடியும் கோயம்புத்தூர் வேலை விஷயமும் இங்கே வந்து இங்கே கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷமாக இதே ஊரில் இருக்கிறேன்.
சரி, கோயம்புத்தூரில் இருக்கீங்க. ம்
இடையில கொஞ்ச நாள் கல்கட்டாவில் கொஞ்ச நாள் வேலை செய்தேன் நான் வந்து.
ம் ம்
மறுபடியும் இங்கே திரும்பி வந்துட்டு மறுபடியும் இங்கே வேலை பண்ணிருக்கேன் நான் வந்துட்டு.
ஓஹோ. இப்போ ஓவிய கல்லூரியில் படித்ததன் மூலமாக ஓவியம் சார்ந்த தொழிலே தான் பண்ணிகிட்டு இருக்கீங்களா எப்படி?
ஆமாம், ஓ அது அதே சாங்குக்குள்ள நான் விளம்பரத்துறையில் நான் இருந்தேன் வந்துட்டு.
ஓஹோ,
முதல்ல வந்து நிறைய பத்திரிகை விளம்பரம் ப்ரைவேட்லலாம் நிறைய பண்ணிட்டு இருந்து வந்து அதுக்கப்புறம் வந்து இந்த வேலை கிடச்சி இதுக்குள்ளே அக்ரி ரிசர்ச் ஓரியன்டில் வந்துட்டு நான் வேலை பண்ணிட்டு
ரிசர்ச் ஓரியன்டாக. இப்போ இந்த ஓவியங்களை ஒரு பொதுவான ஓவியராக தான் நீங்கள் இருந்திருப்பீங்க.
ஆமாம்.
இந்த பறவைகளை வரையணும்னு எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
ஸோ நான் வந்து இப்போ ஒரு எண் பதினேழு பேருக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் ஒரு பொதுவான வே ஓவியராகவும் யார் எது கேட்டாலும் நம்ம வரைஞ்சி கொடுக்குறோம் அந்த மாதிரி ஒரு போர்ட்ரேட், ஆயில் பெயிண்டிங் அந்த மாதிரி ஒரு இருந்தோம்.
ம்
விளம்பரம் இதெல்லாம் பண்ணுறது பண்ணிடுவோம். ஆஃபீஸ் ஒர்க்கு அதை ரிசர்ச் ஓரியன்ட் அது பாட்டு அவங்க ஒர்க்கு போயிட்டுருக்கு வந்துட்டு.
சரிங்க.
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழு கொஞ்சம் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் அப்போ வந்து நம்ம வந்து எல்லோரும் எதோ லைஃப்பில் பண்ணுறாங்க, நம்ம சொசைட்டி நம்ம ஒரு ஒரு வாழ்வா சாவான்ற ஒரு ஸ்டேஜ் எனக்கு வந்தது வந்துட்டு வந்து ஏன்னா ஆப்ரேஷன் ரெண்டு பண்ண வேண்டியது வந்துட்டு அப்போ நமக்கு இந்த சொசைட்டிக்கு நம்ம எதனா பண்ணணும்னு சொல்லி நான் ஏற்கனவே அந்த கிராமத்து மேலே ஒரு இது இருந்தனால இந்த பறவைகள் அது இப்போ நான் ஒர்க் பண்ண இடமும் அக்ரிக்குள்ளே நிறைய மரங்கள் இதெல்லாம் இருக்கும்.
ம்
வந்து
இப்போ அக்ரியில் என்ன, அக்ரி யூனிவர்சிட்டிக்குள்ளே வேலை செய்கிறீங்களா?
அக்ரிக்கு யூனிவர்சிட்டியில் அங்கே ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருந்தது.
ஆ.
அதுக்குள்ளே பொட்டானிக்கல் சர்வே ஆஃப் இந்தியான்னா அதுக்குள்ளே நான் ஒர்க் பண்ணிட்டேன்.
ஓஹோ
அவங்க வந்து அங்கே நிறைய பிஹெச்டி படிப்பாங்க வந்து டாக்டரேட் வந்து அவங்களுக்கு வந்து பப்ளிகேஷனுக்காக நாங்கள் வந்து பண்ணி கொடுப்போம் நிறைய ஒர்க் வந்து ரிசர்ச்.
ஓஹோ சரி. ம். ஓஹோ. என்ன பண்ணி கொடுப்பீங்க பப்ளிகேஷனுக்கு?
இந்த தாவரங்கள்லாம் நாங்கள் இந்தியா ஃபுல்லாக வந்து கலெக்ஷன் பண்ணணும். அதை கலெக்ஷன் பண்ணிவிட்டு அந்த தாவரத்துக்கு பேர் வைக்கிறது நம்ம இந்தியாவில் எங்கள் ஆஃபீஸ் தான் வந்துட்டு வந்து அதுக்கு வந்து நாங்கள் வந்து அதை ஃபஸ்ட்டு அவங்க வந்து இந்த ஃபீல்டெல்லாம் போகணும், அது போய் கலெக்ஷன் பண்ணணும்.
ஓஹோ
அதுக்கப்புறம் வந்து டிசெக்ஷன் சொல்லுவோம் வந்துட்டு அது மரம் என்ன ஹைட்டில் இருக்குது, அது உள்ள க விதைகள் எப்படி இருக்குது, மலர்கள் இருக்குது, அதெல்லாம் வந்து நாங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதை காட்டணும்.
ஓ
நீங்கள் சிம்பிளாக சொன்னால் நீங்கள் பாட்னி படிக்கிறாங்களோ அந்த புக்கில் பிஎஸ்சி எம்எஸ்சி புக்கில் அப்புறம் ஸ்கூலில் ஒரு ஆறாவது ஏழாவது சயின்ஸ் புக்கிலலாம் ட்ராயிங் வருது தெரியுங்களா, நாங்கள் தான் அது வந்து இது பண்ணி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து ஆத்தரைஸ் பண்ணி தரோம் வந்து அதை தான் வந்து படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து அதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க வந்து அதுலேருந்து அவங்களுக்கு பாட சம்மந்தப்பட்ட எது தேவையோ நாங்கள் எலாபரேட்டாக பண்ணி கொடுப்போம்.
ஓஹோ. ம்
அவங்களுக்கு அதுக்கு ஒரு கமிட்டி போர்டு இருக்குது, அவங்க வந்து என்ன குழந்தைங்களுக்கு தேவையோ அது மட்டும் அதில் எடுத்துகிட்டு அந்த ட்ராயிங்கில் எங்கள் ட்ராயிங் யூஸ் பண்ணுவாங்க.
ம். இப்போ அப்படி பண்ணிட்டு இருந்தவர் இந்த பறவைகள் ஓவியத்துக்குள்ளே வந்தது எப்படி?
அது அந்த நான் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் இயற்கையில் அந்த பறவைகள் மேலே ஒரு ஈடுபாடு உண்டு எனக்கு வந்து.
ஓஹோ
இப்போ உதாரணத்துக்கு சொல்ல எங்கள் வீடு பக்கத்துலேயே மரம்லாம் வச்சுருக்கேன் நான். ஆனால் நாங்கள் எந்த கா பழமும் பறிக்க மாட்டோம் இது வரைக்கும் வந்துட்டு வந்து அது பறிக்க மாட்டுடுவோம், விட்டுடுவோம் அது பாட்டுன்னு வந்துட்டு வந்து.
ஓஹோ. பழங்களை பறிக்கவே மாட்டீங்க. சரி.
அது நிறைய பேர் நம்மளை வந்து ஒரு மாதிரியாக கூட பார்ப்பாங்க வந்து, இவரும் சாப்பிட மாட்டேன்றாரு, யாருக்கும் கொடுக்க மாட்டேன், நானும் கொடுக்க மாட்டேன் வந்துட்டு கொடுக்க மாட்டேன் வந்துட்டு வந்து.
யாரையும் பறிக்கிறதுக்கு விடவும் மாட்டீங்க. ஆ.
அதனால் சில பேர் ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க.
அது எல்லாமே பறவைகளுக்கானதுன்னு முடிவு பண்ணிடுறீங்க.
அது பறவைகள் தான். அதை என்ன பண்ணும், அந்த எச்சத்தில் வந்து அந்த தெருவுக்குள்ளே எங்கெங்கே போகுதோ அங்கங்கே அதனுடைய விதையை பரப்பிட்டு போயிட்டே இருக்கும். உதாரணம் சொல்லப்போனால் நம்ம ஒரு மரம் நட்டால் போதும், பறவைகள் வந்து பத்து மரம் நட்டுடும் வந்துட்டு வந்து.
சரிங்க. ஆ.
அந்த மாதிரி அதில் ஒரு கான்செப்டில் நமக்கு ஒரு திருப்தி, மன திருப்தி வந்து அதனால் நான் விட்டுட்டேன்.
சரி.
அதுலேருந்து இப்போ அந்த பறவைகள் வந்து சில பறவைகள் நீங்கள் நான் சின்ன வயசில் பார்த்த பறவைகள் இப்போ நிறைய இல்லை வந்துட்டு.
ம் ம்
அதில் என்ன ரீசன்னா நிறைய ரீசன் இருக்குது. அதில் வந்துட்டு வந்து நம்ம மனித தவறுகள் சரி, இயற்கை நம்ம சூறையாடல், மறுபடியும் நகரமயமாக்கல், நிறைய விஷயம் இருக்குது வந்துட்டு வந்து.
ம்.
அதிலெல்லாம் அழிஞ்சு போனதில் ஒரு லிஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் பொட்டானிக்கலில் வந்து நாங்கள் ஒரு லிஸ்ட் எடுப்போம், எண்டமிக்குன்னு ஒரு லிஸ்ட் எடுக்கணும். அதுதான் முதல் முதல்ல பண்ண ஆரம்பிச்சோம் வந்து. அது
அது எத்தனாவது வருஷம் பண்ணீங்க? ரெண்டாயிரத்தி பதினேழு.
பதினேழுலேருந்து அது ரொம்ப அரிய வகை தாவரங்கள்லாம் அழிஞ்சு போகிறதெல்லாம் பண்ணி பண்ண வந்துட்டு வந்து ஒரு சயின்டிஸ்ட் அவர் வந்து ஸ்டூடெண்ட் டாக்டர் சுலைமான் ஒருத்தர் நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணார் அவர் வந்துட்டு வந்து.
ஆஹா. ம்
அவர் மூலம் அதுக்கப்புறம் சரி நமக்கு பிடிச்ச சப்ஜெக்டு பறவைகளை பண்ணணும்னு சொல்லி நான் அது பண்ணி ஆர்வம் வந்தது.
ஒரு ஆர்வம் அப்போவே வந்துடுச்சு.
அதுக்கப்புறம் அதனோட தேடல் அதெல்லாம் தேடி எல்லாம் இது இது பண்ணி முதல்ல நாங்கள் வெஸ்டர்ன் கார்டு தான் முடித்தேன். நான் வந்துட்டு வெஸ்டர்ன் கார்டில் தான் வந்து இது எல்லாம் முடிச்சுட்டு அது வந்து ரொம்ப கம்மி வெஸ்டர்ன் கார்டில் ஒரு இருபத்தொம்போது பறவைகள் தான் எண்டமிக் பறவைகள். ஐநூற்றி பன்னெண்டு இருக்குது வந்து. ஆனால் அதில் அரிய வகை வந்து வந்து இப்போ வந்து இப்போ இருபத்தி ஒம்பது தான் இருக்குது.
பறவைகள்.
அதை நாங்கள் என்ன பண்ணோன்னா நான் வந்து அதை பண்ணி அதுக்கப்புறம் தாவரங்கள் பண்ணி அதேமாதிரி விலங்குகள் பண்ணேன் நான். அப்புறம் அது வந்து நிறைய நம்ம ஊடகத்துறை நண்பர்கள்லாம் நிறைய பேப்பரில் எல்லா பத்திரிக்கை துறையும் வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ், ஹிந்து, தினமணி எல்லாருமே பண்ணி அவங்க பண்ண பிறகு அதை வந்து பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போய் அவர் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் வந்து இந்த மனதின் குரல் மாதம் முப்பதாந்தேதி ரேடியோவில் பேச அதில் மங்கி பாத் அதில் பேசினாப்புல வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த அதன் மூலமாக அப்புறம் மறுபடியும் சிஎம் லாஸ்ட் இயர் வந்து இங்கே கோயம்புத்தூர் பொள்ளாச்சியில் வந்துட்டு அந்த டைமில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மூலமாக வந்துட்டு அவருக்கு நினைவு பரிசாக இந்த ஓவியங்கள் தான் மந்திரிங்களுக்கும் எல்லா மந்திரி மினிஸ்டருக்கும் இதுதான் கொடுத்தாங்க வந்துட்டு.
ம் எல்லாமே பிரசுரம் பண்ணாங்க. ஓஹோ, மங்கி பாத். ஆ வந்தபோது ஓஹோ
அதுக்கப்புறம் அது பத்திரிகை நண்பர்கள்லாம் சேர்ந்துட்டு அவங்க என்ன பண்ணாங்க, கேலண்டரு எங்கள் அவங்க மூலமாக வருஷம் கேலண்டரில் எங்கள் படத்தை போனால் தினமணியில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்து அவர் ரிலீஸ் பண்ணார் வந்துட்டு. அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து எல்லா எல்லா பத்திரிகை துறையில் வந்துட்டு இது அப்படியே வீட்டில் வச்சு தான் என்னென்னு ஒரு ஓவிய கண்காட்சி வைக்கணும்னு சொல்லி என்னுடைய ஃபுல்லாக இதெல்லாம் இதுக்கெல்லாம் ஒரு ஃப்ரேம் பண்ண ஒரு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகும் ஒன்று ஒன்று ஃப்ரேம் பண்ண. அதுக்கெல்லாம் நம்மளோட ஓன் பேஸ் பண்ணி அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டில் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ண டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து இதுக்கு அலாட் பண்ணாங்க வந்துட்டு எக்ஸிபிஷன் வைக்கிறதுக்கு வந்து.
ஓஹோ.
அதுவும் இங்கே கஸ்தூரி சீனிவாசன் இவங்களும் வந்து ஸ்பான்சர் பண்ணாங்க. ரெண்டு பேரும் ஸ்பான்சர் பண்ணி இப்போ இங்கே வச்சுருக்கோம் ஓவியம்.
இப்போது பொதுவாக இது மாதிரி ரிசர்ச் பண்ணுறவங்க, அழிந்து வர்ற பறவைகளை பற்றி பண்ணுறவங்க ஃபோட்டோ எடுத்து வச்சு இது அழிந்து வர்ற பறவைகள்னு சொல்லி குறிப்பு எழுதி வச்சுருவாங்க.
ஆமாம்.
நீங்கள் ஓவியத்துக்குள்ளே வர்றதுக்கு ஓவியம் வரைஞ்சி கொடுக்கணுங்கிறதுக்கு என்ன காரணம்?
இல்லை, அது என்னென்ன கான்செப்ட்னா இந்தியாவில் வந்து ஒரு பிரிட்டிஷ்கார் வந்து இப்போ நீங்கள் லாஸ்ட் இயர் டெல்லியில் கூட ஒரு டேக்னு ஒரு ஒரு இது இருக்காங்க. அவங்க வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பேர்ட்ஸ் வந்து அந்த தௌசண்ட் எயிட் எயிட் ஹண்ட்ரட் அந்த ஸ்கீமில் அவங்க ஃபாரினில் இது பண்ணி நம்ம பிரிட்டிஷ் ரூல்ஸ் வந்து வரைஞ்சி அவங்க அந்த பெயிண்டிங் வச்சுருக்காங்க. வந்து அவங்க வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் அவங்க வந்து எண்டமிக்னு இல்லை, காமன் அவருக்கு என்னென்ன தோணுதோ அதெல்லாம் அவர் வரைஞ்சி வச்சுருந்தார்.
பேர்ட்ஸ்.
சரி, அவர் பிரிட்டிஷ்கார் நம்ம வந்து பண்ண சொன்னால் நம்ம இந்தியாவில் நம்ம வந்து அவர் என்ன ஒரு ஆர்டிஸ்ட் வரையில அது வந்துட்டு வந்து பல ஆர்டிஸ்ட்களை
ம் ம் நிறைய ஆர்டிஸ்ட்டுக்கு நிறைய பறவைகள் வரைஞ்சிருப்பாங்க.
வரைஞ்சிட்டு அவர் அவர் நூற்றி இருபத்தஞ்சி வரைஞ்சிருக்காரு வந்துட்டு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் தான் பெயிண்டிங் பண்ணி அது என்ன பண்ணாருன்னா பல பேர்கிட்ட வாங்கி ஆனால் அவர் சேகரித்து வச்சுக்கிட்டார் எல்லாத்தையும்.
சரி,
இப்போ அவர் டெல்லியில் லாஸ்ட் இயர் ஒரு எக்ஸிபிஷன் பண்ணார் வந்துட்டு. சரி, நம்ம அந்த மாதிரி நம்ம இந்தியன் பருவம் நம்ம அது வந்து அவர் அவர் பிரிட்டிஷ்காரை வந்து இந்தியன் பருவம் நம்மளை பண்ணியிருக்காங்க. அப்போ பிரிட்டிஷ் இருந்தது.
காலம். ம்
ஆமாம், நம்ம வந்து ஒரு ஃப்ரீடம் ஆன பிறகு நம்ம யாரும் பண்ணலை. நிறைய பேர் பறவைகள் ஓவியம் பண்ணுறாங்க.
ஆனால் இந்த மாதிரி தீம் எடுத்துகிட்டு யாருமே பண்ணுறதில்ல. அழியும் தருவ பறவைகளை எடுத்துகிட்டு இப்போ இந்தியாவில் எவ்வளோ டிக்ளேர் பண்ணிக்கலாம், அது அத்தனையும் நம்ம வந்து முடிச்சிருக்கோம் வந்துட்டு.
இப்போ எத்தனை ஓவியங்கள் இதுக்குள்ள இடம் பெற்றிருக்கு?
இதில் செவன்ட்டி ஃபைவ் வந்து எண்டமிக் பேர்ட்ஸ்னு சொல்லுவோம்.
சரி, உள்
உள்ளூர், அதாவது உலகத்தில் வேறு எங்கேயுமே இல்லை அது வந்து பறவை நம்ம ஊரில் இல்லை இல்லை இந்த இங்கே இருக்கிற பறவைகள்லாம் பார்த்தோன்னா உலகத்தில் வேறு எங்கேயும் இருக்காது வந்துட்டு நம்ம ஊரில் தான் இருக்கும் வந்து ரேராக இருக்குது.
இல்லை இப்போ ஓ, இங்கே தான் இருக்குது. ரொம்ப ரேராக இருக்குது.
அதுவும் ஒன்று சொல்லப்போனால் நம்ம உலகத்துலேயே ஒரு எட்டாவது சிறந்த இடம் வெஸ்டர்ன் காடு வந்துட்டு இந்தியாவில் இமயமலை ரொம்ப பெருசுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அங்கிருந்த பல்லுகளோட நம்ம ஊரில் வந்து ரொம்ப அருமையான ப சூழ்நிலை நமக்கு இருக்குது. ஆனால் நமக்கு யாரும் அதை வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிறதில்ல. அது இங்கே இருக்குது. அந்த இருபத்தி பண்ணு பண்ணிட்ட பிறகு இது இப்போ இந்தியா ஃபுல்லாக அந்த மாதிரி இருக்கிறதுல வந்து நம்ம வந்து இப்போ நம்ம வந்து ரெட் லிஸ்ட், அதாவது என்டமிக், என்டேஞ்சர்டு, ரெட் லிஸ்ட் மூணு ஐயூஎஸ்என் மூணு நாலும் பண்ணியிருக்கோம் வந்து.
ம்
அது மொத்தமாக டோட்டலாக ஒன் தேர்ட்டி ஃபைவ் த நம்ம வந்து பேர்ட்ஸ் முடிச்சிருக்கோம் வந்துட்டு வந்து.
இப்போ நூற்றி முப்பத்தஞ்சு பறவைகள் இதில் இருக்குது. இந்த நூற்றி முப்பத்தஞ்சு பறவைகள் ஒவ்வொரு பறவைகளையும் வரைகிறதுக்கு மட்டும் நீங்கள் எத்தனை கால் எடுத்துக்கிறீங்க?
ஒவ்வொரு பறவை வந்து நாலு நாள் எடுத்துக்கணும் வந்து. இது என்ன வாட்டர் கலர், இது வந்து வந்து ஆயில் கலர் கிடையாது வந்துட்டு வந்து.
ஆ ஆ
இது வாட்டர் கலர் தப்பு ஒரு வாட்டி பண்ணோம்னா அந்த வந்து வீணாக போய்டும்.
வீணாக போயிடும், அவ்வளோதான்.
சப்போஸ் இன்னொரு இதுன்னா ஒரு சாதாரண ஓவியத்துக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்னா, ஒரு சாதாரண வந்து ஒரு பேர்ட்ஸ் சொன்னால் அவர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு புறானா புறா வரைவார், ஒரு பீகாக்னா பீகாக் பண்ணுவார். வந்து அதில் அதில் எ அதில் வந்து அவருக்கு அதை பார்க்குறதுக்கு உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கணும், வாங்குறவங்களுக்கும் ஒரு கமர்ஷியல் ஒரு கமர்ஷியல் அங்கே வந்துட்டு வந்து ஏன்னா ஒரு அட்ராக்ஷன் தான் ஒரு ஆர்டிஸ்ட் சர்வே பண்ண முடியும்.
ஈர்க்கணும். ஆ ஆ ஆ
இங்கே வந்து அந்த அட்ராக்ஷன்லாம் கிடையாது. அதை நேச்சுரலாக என்ன இருக்குதோ நம்ம அப்படியே கொடுக்கணும். அது லென்த்து எவ்வளோ இருக்குது, அது வித்து எவ்வளோ இருக்குது, காலோட நகை எவ்வளோ பெருசு இருக்குது, கண் இருக்குது, நோஸ் கூட நம்ம இஷ்டத்துக்கு கொஞ்சம் ஆர்டிஸ்ட் கொஞ்சம் அழகு அவர் ஒரு அழகாக நீட்டி விடலாம்.
கொஞ்சம் நீட்டி விட்டால் போகாது. ஆ
இங்கே அந்த இதுக்கெல்லாம் கிடையாது. அந்த அளவு வந்து கொஞ்சம் கூட மாறக்கூடாது. ஏன்னா சயின்டிஸ்ட் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அதை வந்து அவங்க அளந்து பார்ப்பாங்க. ஒரிஜினல் பேர்ட்ஸ் என்ன இருக்குதோ அதுதான் நம்ம பாருங்க வந்து நம்ம விருப்ப கலர் கொஞ்சம், ஆனால் இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் கலர் நம்மளை தர முடியாது. எந்த ஒரு ஆர்டிஸ்டும் இயற்கையை வந்து நம்ம மீற முடியாது,
சரி சரி, இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அதே மாதிரி நேச்சராக கொடுக்க முடியாது.
கலர் கொடுக்க முடியாது.
ஆ, கலர் கொடுக்க முடியாது.
மற்றபடி இதெல்லாம் இருக்கும் வந்து உருவம் இருக்கும்.
உருவ அமைப்பு அதெல்லாம் கரெக்ட் பண்ணிடலாம்.
கலர் ஒரு ninety five percentage maximum manage பண்ணுவோம் நம்ம வந்து.
ஓஹோ, அந்த மாதிரி தான் எல்லா பறவைகளும்.
அது எல்லா பறவைகளும்
இப்போ உங்களுக்கு சயின்டிஸ்ட்டுக்கு வந்து இந்த கண்டிஷன் போட்டு தான் இப்படி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்களா?
ஆமாம். அது இல்லை. இப்போ நம்ம முதல்ல வந்து அப்ரூவ்டு வாங்கினோம் அவங்கள வந்துட்டு எந்த இதை வந்து முதல்ல நம்ம வந்து அவரோட சயின்டிஸ்ட்டுக்கிட்ட வந்து பென்சிலில் போட்டு காட்டுவோம்.
எந்த மாதிரி? ஓஹோ.
அவர் வந்து இது வந்து கரெக்டாக இருக்குதுன்னு பண்ணுவார். அதுக்கப்புறம் கலரிங் பண்ண சொல்லுவோம். கலரிங் பண்ணி கொஞ்சம் கலர் மாறி இருந்தால் வச்சுங்களேன், இது மாறிடுது வேண்டாம் அப்படிடுவாங்க.
ம் ம்
வந்து திரும்பியும் நம்ம ரீட்ரா தான் பண்ணணும் வந்துட்டு வந்து.
ஆ அப்படியா? ஓ,
எல்லா பிளான்ட்டெல்லாம் அப்படி தான் பண்ணணும் வந்துட்டு வந்து ரீட்ரா பண்ணணும். சில பிளான்ட்டெல்லாம் பண்ண சொல்ல பார்த்திங்கன்னா டிசெக்ஷன் பண்ணணும். அது வந்துட்டு பாதியாக கட் பண்ணி அதுக்குள்ளே என்ன இருக்குது அது நீங்கள் அடுத்த செக்மெண்ட்டில் பார்க்கலாம் வந்துட்டு வந்து.
ஓஹோ
இதில் வந்து அந்த இது கிடையாது. வந்துட்டு கலர் வந்து இம்பார்ட்டன்ட். நான் என் விருப்பப்படி கொஞ்சம் அழகாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல் பேர்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெஸ்டர்ன் காட்டில் தான் ரொம்ப இங்கே இருக்கிறத பார்த்தா கலராக இருக்கும் வந்து. அதே நார்த்து ஹிமாலயன் அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல் ஷேடு கலர் தான் இருக்கும் வந்து. ஆனால் உங்களுக்கு அட்ராக்ஷன் இருக்காது. நான் அதனால் நான் வந்து என் விருப்பப்படி அட்ராக்ஷன் வேணும்னு சொல்லி ஏன் ஏதோ ஒரு கலர் கொடுத்து வச்சுங்களேன், சயின்டிஸ்ட் அதை தூக்கி வச்சுடுவாங்க, இது வந்து ஒரிஜினல் கிடையாது வந்து.
ஓஹோ.
ஏன்னா ஒரு டிராயிங்கோட கான்செப்ட்னா ஒரு சயின்டிஸ்ட் வந்து அதை பார்த்தோன்னு அந்த நேம் சொல்லணும், இது எந்த பேர்ட் தான் நான் வரைஞ்சிருக்கான்னு. அது இல்லைன்னா நம்ம வந்து நீங்கள் இப்போ காமன் பீப்புள் பார்க்குறது ஏதோ ஒரு பறவை அழகாக இருக்குது, அது பீக்காக்கெல்லாம் நீங்கள் நிறைய பேர் வரைவாங்க, அந்த லென்த்தெல்லாம் இருக்காது. அவர் இஷ்டமாக வா கொஞ்சம் தோகை வந்து பெருசாக போடுவார், சிறுசாக போடுவார், அவர் விருப்பப்படி பண்ணுவார் வந்து. அது இங்கே அந்த மாதிரி நம்ம விருப்பப்படி எதுவுமே பண்ண முடியாது.
இப்போ நீங்கள் இந்த ஓவியக் கல்லூரியில் படித்து வந்த காலத்துலேருந்து எத்தனையோ வகையான ஓவியங்களை வரைஞ்சிருப்பீங்க, நிறைய ஓவியர்களை பார்த்துருப்பீங்க, அவங்களோட ஓவியங்களையும் பார்த்துருப்பீங்க. இதில் ரொம்பவுமே ரொம்ப சிரமமான ஓவியம் அப்படிங்கிறத எடுத்தால் இதுதானா, இல்லை வேறு ஏதாவது இருக்கா?
இல்லை சார், சாதாரண இப்போ மாடர்ன் ஆர்ட் இதெல்லாம் இருக்குது வந்து அது வந்து அவருடைய கற்பனையில் அவருக்கு என்ன தோணுதோ அவர் வரைகிறது வந்து. இங்கே அந்த கான்செப்ட் இது நம்ம நேச்சர், நம்ம நேச்சர் என்ன பார்க்குறோமோ அதுதான் கொண்டாடுறோம் வந்து.
ஒரு மில்லிமீட்டர் அளவுக்கோட அவ்வளோ முக்கியமாக பார்த்து பண்ணணும்.
ஆ மாறக்கூடாது மாறக்கூடாது அப்படி.
அதனால உங்களோட அனுபவத்தில் இதுதான் ஒரு சிரமமான ஓவியமாக இருக்கும்.
ஆ இது சிரமம், இது சிரமம். ஏன்னா அது வந்து அவரோட கற்பனையே, அவருக்கு என்ன ஒரு சிரமம்னா அதை வியாபாரம் பண்ணணும், அது ஒரு சிரமம். இங்கே அந்த நோக்கம் இல்லை வந்துட்டு.
இல்லை
இது வந்து நம்ம வந்து அடுத்து ஆவணப்படுத்துகிறோம், அடுத்த தலைமுறைக்கு இப்படி ஒரு பறவை இருந்தது, இப்படி ஒரு தாவரம் இருந்தது, விலங்கு இருந்ததுன்னு சொல்லி நம்ம அது. நீங்கள் ஃபோட்டோகிராஃபி இப்போ நிறைய பேர் ஃபோட்டோகிராஃபர் எடுக்கிறாங்க. அது ஒரு டென் இயர்ஸ் ஆனால் கலர் ஃபோட்டோகிராஃபி வேறு கலர் இருக்கும் ஆகிடும்.
சேடு ஆயிரும், மா மாறிடும்.
அப்போ அது ஒரிஜினல் கலர்னு அவர் ரிட்டனில் எழுதியிருந்தால் தான் தெரியும். இப்போ சிகப்புன்னு எழுதிட்டாருன்னா சிகப்பில் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட பத்து டோன் இருக்குது வந்து.
ஆமாம் ஆமாம்.
அது எந்த டோன் யாருக்கு காமன் பீப்புளுக்கு என்ன பண்ணுவோம், சிகப்பாக ஒரு பறவை இருந்தது அவன் சொல்கிறார் இவர். ஆனால் அது பிளாக் அண்ட் ஒயிட்லாம் கலர் அந்த பறவை போட்டிருப்பாங்க. அப்போ வந்து அவருக்கு தெரியாது. இது அப்படி இல்லை, நீங்கள் நூறு வருஷம்னா கூட இது அப்படியே அந்த கலர் அப்படியே இருக்கும்.
இந்த வண்ணம் அப்படியே இருக்குங்களா?
என்ன அதில் சிரமம்னா இது பாதுகாக்கிறது எப்படி, அதுதான் ஒரு பெரிய சிரமம் வந்துட்டு.
அப்படியா? ஆ. ஓஹோ.
அதுதான் ஒரு சிரமம். ஏன்னா இப்போ வந்து அந்த மாதிரி பொருளாதாரமும் நமக்கு ஒரு இது இருப்பா, அரசு அந்த மாதிரி ஆவண காப்பகம் அதெல்லாம் இருக்கும். ஒரு தனி மனுஷனுக்கு வந்து அதெல்லாம் வந்து
இல்லை, இப்போ நீங்கள் இதையவே வந்து ஓவியமாக போட்டு பிரிண்ட் அவுட் எடுத்தாவே கலர் கொஞ்சம் டெப்த்து கொடுத்துரும்.
கண்டிப்பாக மாறும், கண்டிப்பாக அது நே
அப்போ நீங்கள் ஆவணப்படுத்துறதுன்னா ஆவணப்படுத்தும் போது அப்படி மாறுறதுக்கான சான்ஸ் இருக்காதா?
கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக. இப்போ நீங்கள் பிரிண்ட்டு போட்டாவே கொஞ்சம் நாலு உங்களுக்கு தெரியும், சன்லைட் பட்டால் கொஞ்சம் என்ன என்ன நீங்கள் பிரிண்ட்டு டெக்னாலஜி வளர்ந்தாலும் அந்த ஒரிஜினல் இதுக்கு மாறும், வராது.
கண்டிப்பாக வராது. அப்போ உங்ககிட்ட ஓவியமாக இருக்கிறது ஒன்றே ஒன்று தான், ஒரிஜினல்.
ஆமாம் சார்,
அந்த ஒரிஜினல் எந்த காலத்துலையும் கலர் மாறாதுங்கிறீங்க.
கலர் மாறாது, கலர்.
அதை நம்ம பத்திரப்படுத்துறது எப்படிங்கிறத இப்போ இருக்கிற கேள்வி இல்லையா?
ஆமாம், இப்போ அது கேள்வி. அதுக்கு வந்து அடுத்த என்ன பண்ணுறது
ஓஹோ, அதுக்கு என்ன டெக்னாலஜி ஏதாவது உலக அளவில் இருக்கா?
சார்? அது வந்து நம்ம தனி மனுஷன் பொருளாதாரம் தான் மெயின்
இல்லை, அது என்னன்னு இருக்கு அப்புறம் பார்ப்போம். ஆனால் அப்படி இருக்கா? என்னெல்லாம் பண்ணா பத்திரப்படுத்தலாம்?
சார். இது வந்து இந்த வெயில் சன்லைட் படாமல் பார்த்துக்கணும் வந்து, அதுதான் ஒரு இது வந்து.
சரி,
அதுக்கப்புறம் இந்த செல் அரிக்கிறது இந்த மாதிரிலாம் இல்லாமல் நீட்டாக வச்சுக்கிட்டா வேறு வழி வேறு ஒன்றும் அந்த டெம்பரேச்சர் ஒரு ஈக்குவலாக வச்சுக்கிட்டு இருந்தோம்னா வேறு எந்த விதமான என்ன இயற்கை தானே சார்.
வேற ஒன்றும் வேண்டியதில்லை. ஓஹோ,
இது நம்ம மீறி என்ன பண்ண முடியும்? நீங்கள் ஏசி அதுதான் டெம்பரேச்சர் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
ம்
சன்.
சரி, நீங்கள் இந்த அழிந்து வரும் பறவைகளை ரொம்பவுமே உங்களுக்கு ஆச்சரியப்பட வச்ச பறவை எது?
ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஒவ்வொரு பறவை ஒவ்வொரு கேரக்டர் வந்துட்டு இப்போ நீங்கள் இப்போ பீஜியான்னு நம்ம பார்க்குறோம்.
ஓஹோ, அப்படி சில பறவைகளை சொல்லுங்களேன்.
நம்ம ஒன்று இங்கே என்ன பண்ணு பீஜியான்னு சொல்லி வந்து கோவில் புறான்னு நம்ம வந்து எல்லா கிராமத்திலும் கோவிலில் உயரத்தில் இருக்கோம்.
ஆ
ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து வெரைட்டி இருக்குது வந்து.
சரி.
அதில் ஒரு நாலு வெரைட்டி வந்து அரிய வகை பறவைகள் இருக்குது.
ஓஹோ,
இப்போ நீலகிரியில் காட்டுப்புறா இருக்குது, அப்புறம் வந்து சாம்பல் புறா இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரே புறாவில் வேரியேஷன் மாறும் உங்களுக்கு வந்து. அப்புறம் அந்தமான் நிக்கோபார் இருக்குது, அந்த அந்தமான் உட்பிஜியான் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் என்ன எப்படி இது வந்து அந்த உடல் அமைப்பு எல்லாம் மாறும் வந்துட்டு கலர். ஆனால் பேர் வந்து காமனாக பீஜியான் பீஜியான் வரும் வந்துட்டு.
ஆமாம்.
ஆனால் அதுக்கு எல்லாமே சேஞ்ச் இருக்குது. அந்த நாலு வந்து அரிய வகை பட்டியலில் சேர்ந்தது.
ஓஹோ,
அப்புறம் வந்து இந்த கழுகுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் கிட்டத்தட்ட இங்கேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஒம்பது இருக்கும் வந்துட்டு பிணந்தினி கழுகு அதெல்லாம் இருக்குது. ஆனால் ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு கேரக்டர் மாறும் வந்துட்டு வந்து. இப்போ நீங்கள் பார்த்தா காட்டு என்வாயர்மெண்ட்டை பாதுகாக்கிறது கழுகுங்க தான். இறந்த விலங்குகள் தாவ இப்போ பறவைகள் இதெல்லாம் சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா அந்த கழுகு தான்.
கழுகு.
அந்த காட்டை சுகாதாரம் வச்சுக்கிறது அவங்க தான் பண்ணுறாங்க வந்துட்டு.
ம் ம் ம்
அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நமக்கு வந்துட்டு வந்து. அப்போ ஒவ்வொரு இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு கேரக்டர் ஒன்று ஒன்று இருக்கும் வந்துட்டு வந்து. சில இருவாச்சி சொல்லணும், அது இருவாச்சி பார்த்தீங்கன்னா அதோட கதை பார்த்தீங்கன்னா மனுஷனோட ரொம்ப உயர்ந்த எண்ணங்கள் கொண்ட ஒன்று. ஒரு ஒரு ஜோடி தான் சேரும் வந்து, வேறு பறவைக்கிட்ட ஒன்றுமே ப ப அவங்ககிட்ட தான் கற்றுக்கணும்.
ஜோடியோ ஒருவனுக்கு ஒரு தீங்கிறத அது கட்டு தான் இருக்கு.
அதே மாதிரி தாம் பெற்ற குழந்தை காப்பாற்றணும்னு சொல்கிறது அவங்ககிட்ட தான் கற்றுக்கணும்.
அதுலேயே ஆணுக்கு பொறுப்பு அதிகம் அதில்.
ஆமாம், அதில் அந்த குழந்தை அந்த ஆண் பறவை தான் தன் மனைவியும் தன் குழந்தைகளும் காப்பாற்றுன்ற ஒரு நமக்கு எப்படி நம்ம காமன் மனிதனுக்கு தான் அதுக்கெல்லாம் யார் கற்றுக்குதுன்னு யாருக்கு அதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் நமக்கு வந்துட்டு வந்து.
ம் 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 ம்
அப்புறம் பறவைகள் கூடு கட்டுறது கூட சீசனுக்கு தகுந்த மாதிரி தான் கூடு கட்டும். இப்போ மழை கால காலம் அந்த நேரத்துக்கு பார்த்து எப்போ வராது அதெல்லாம் பார்த்து அதுக்கெல்லாம் வராது வந்துட்டு.
பார்த்தா கட்டும்
அந்த மாதிரி நிறைய ஆச்சரியம் இருக்குது. இங்கே இருக்கிறது எல்லாமே அரிய வகை பறவைகள் தான்.
இப்போ அரிய வகை பறவைகள் அழிந்து விட்ட பறவைகள் நிறைய இருக்கும்ல.
இப்போ காணமயில் எல்லாம் இல்லவே இல்லைங்கிறாங்களே.
ஆ இருக்குது. இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இல்லைன்னு சொன்னாங்க வந்து. இப்போ மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் அது கடை வந்திருக்குது.
ம்
எங்கே வந்திருக்குது?
காணமயில் வந்திருக்கு. எந்த ஏரியாவில் இருக்குங்கிறாங்க?
மகாராஷ்டிராவில் இருக்குது. அங்கே அந்த ப அந்த ஃபாரஸ்ட் இதில் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
ஓஹோ
ஒரு டூ இரநூறு அது வந்து இதில் என்ன சயின்டிஸ்ட்டு அவங்க கொடுத்த ரெக்கார்டு வந்து இப்போ இருக்குதுன்றாங்க வந்துட்டு வந்து அது அங்கே தான் இருக்குது. நம்ம முதல்ல தமிழ்நாட்டில் இருந்தது. இப்போ அது வந்து என்ன காரணம் ரீசன்னா அந்த அது வந்து அந்த காணமயிலுக்கு என்ன ஒரு ஃபேமஸ்ன்னா வந்து மணலில் தான் முட்டை இடும் அது வந்துட்டு வந்து அங்கே தான் அது இது அடைக்காகுதுன்னா இப்போ இந்த நம்ம மாதிரி டூரிஸ்ட்டு போகிறவங்க என்ன பண்ணுறது, முட்டையை எடுத்து சாப்பிட்றது. அதுக்கப்புறம் இந்த தெருநாயின்னு ஒன்று சொல்லுங்களேன், அந்த இதுங்கெல்லாம் போனால் அது போய் அது எங்கே முட்டை எடுத்து பார்த்துக்கிட்டு அது வந்து சாப்பிடும். அப்படி தான் நம்ம தமிழ்நாடு அந்த இனம் அழிஞ்சு போயிடுச்சு.
ஓஹோ.
இல்லைன்னா அந்த இனம் அப்புறம் வந்து இந்த சீஷோர் ஓரதெல்லாம் இப்போ கம்பெனிங்க நிறைய வந்துருச்சு வந்துட்டு வந்து கடை அதெல்லாம் வந்து முடிஞ்சது வந்துட்டு வந்து.
இப்போ இந்த ஓவியங்கள் எல்லாம் நீங்களே புகைப்படம் எடுத்து வரைஞ்ச ஓவியங்களும் இருக்கா?
இல்லை இல்லை இப்போ நிறைய இது வந்து ஒரு மனுஷனாக வந்து இந்தியா ஃபுல்லாக சுற்றவே முடியாது. வந்து நிறைய பேர் இதுக்கு எனக்கு வந்து ம தெரிஞ்சும் தெரியாமலும் மறைமுகமாக நிறைய எனக்கு உதவி பண்ணியிருக்காங்க.
சரி
ஆனால் இது அறவை இது மொத்தமாக ஒன்று பண்ண நான் ஒரு ஆள் வந்து, ஆனால் இதுக்கு பின்னாடி இந்த ஃபோட்டோகிராஃபி இதெல்லாம் எடுக்குது நிறைய. ஒவ்வொரு ஒரு சொல்லப்போனால் ஒரு பேர்டு வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபி வச்சு நான் பண்ண முடியாது.
சரி, எத்தனை போட்டோ
ஏன்னா அவருக்கு வந்து நாலஞ்சு பேர் நான் கம்பேர் பண்ண வேண்டியது வரும். ஏன்னா அவர் யார் இந்த மாதிரி எந்த பேர்டும் போஸ் கொடுக்காது ஒன்று உங்களுக்கு வந்து நான் தனியாக நிற்கிறேன் என்னை எடுங்கன்னு சொல்லுவாங்க. அவர் கலையில் ஓட்டி அவர் ஒரு லீஃப் வந்து மறைஞ்சிருக்கும், சிலது கால் தெரியாது, சில பேர் அந்த வயிறு பாகம் தெரியாது. அதிலேருந்து இன்னொன்று எடுத்து இதுலேருந்து எடுத்து அப்படி அட்டாச் பண்ணி
மிக்ஸ் பண்ணி வரைவீங்க. அப்போ அது இதில் எல்லாம் எடுத்து அப்போ அதோட ஒரிஜினாலிட்டி போயிடாதா?
அதை இதில் கம்பேர் பண்ணி பா கம்பேர் பண்ணி அந்த அவுட்லைன் மட்டும் மாறவே மாறுது. இந்த இங்கே வந்து நம்ம அந்த இப்போ நீங்கள் ஒரு ஓவியர்னா இப்போ காலை நீங்கள் எடுக்காம விட்டீங்கன்னு வச்சுங்களேன், அது வேற ஒருத்தர் கால் எங்கே இருக்காருன்னு அதை அதை பார்த்து அது எப்படி இருக்குன்னு அதுக்காக பண்ணுறது தான்.
சரி. ஓஹோ
மற்றபடி அந்த கேரக்டர் மாறவே மாறாது.
ஓ
அது ஏன்னா ஒரு அந்த இடத்துல கால் இடத்துல நீங்கள் டார்க்காக இருந்துன்னு வச்சுக்கோங்க, அப்போ நம்ம இஷ்டத்துக்கு வண்ணங்கள் கொடுத்தோன்னா அது வந்து கால் வந்து உண்மையிலேயே வந்து சிலதில் எல்லோவாக இருக்கும், சிலதில் ப்ரௌன் இருக்கும், சில பிளாக்கில் இருக்கும், சில ஒரு லைட் கிரே மாதிரி இருக்கும்.
ம்
இப்போ அந்தெல்லாம் நம்ம எப்படி தெரிய வந்துட்டு வந்து அது நிறைய அந்த கலர் வந்து டோன் நம்ம அங்கே ஒவ்வொரு டோன் வந்துட்டு.
ஓஹோ. இப்போ இது இது வந்து நீங்கள் எத்தனை சயின்டிஸ்ட்டுக்கிட்ட இது வேலை செஞ்சதுக்கு அவங்களுக்கு கொடுக்குறீங்க? இது செஞ்சு கொடுக்குறதா இல்லை உங்களுக்கே வச்சுக்கிறதா?
இல்லை, இந்த பறவைகள் யாருக்கும் நான் கொடுக்கல சார். இது வந்து என்னோட ஓனாக நான் இன்ட்ரெஸ்ட் எடுத்தது நான் பண்ணிருக்கேன்.
ஓஹோ, பண்ணுங்க.
எந்த சயின்டிஸ்ட்டுக்கும் நான் இதை கொடுக்கல.
ஓஹோ. இப்போ அடுத்தது இதை வந்து ஆவணப்படுத்துறதுக்கு என்ன தெ தெளிவான ஐடியா வச்சுருக்கீங்களா? அதாவது
அதுதான் தெரியல. ஏன்னா இதை எப்படி பாதுகாக்கிறது. இதுக்கப்புறம் நான் வந்து இந்த தாவரங்களை வரைஞ்சிருக்கேன். அது ஒரு முந்நூறு தாவரங்கள் ரெடியாக இருக்குது வந்து.
ம் ம் ம்
அதுக்கு பிரேமெல்லாம் போடலை போடல. அது பட்டர்ஃப்ளை வந்து அழியும் தெருவில் பட்டர்ஃப்ளை வரைஞ்சி வச்சுருக்கேன். அப்புறம் வனவிலங்கு வரைஞ்சிருக்கேன். இதெல்லாம் அடுத்தடுத்து மக்கள் எப்படி ஆதரவு தராங்க பார்த்துட்டு அந்த கோவையை கண்டு.
இதை ஃபஸ்ட் டைம் நீங்கள் கண்காட்சியில் கொண்டு வந்து இது வச்சுருக்கிறது.
ஆமாம், ஃபஸ்ட் டைம்
இதுக்கு முன்னாடி கண்காட்சிக்கே வரல.
இல்லை, அது வந்து சாதாரண ஒரு எப்படி ஒரு ஓவியம்னா அந்த இதில் வந்திருக்கு. இதே கசின்ஸும் வச்சுருக்கோம், குரூப் ஷோலாம் சொல்லுவோம்.
ஆ ஆ ஆனால் பறவைகளை மட்டும் வச்சது.
வந்து பறவைகள் மட்டும் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் இதுதான் ஃபஸ்ட் டைம் நினைக்கிறோம்.
ஓஹோ, பறவைகளை ஓவியமாக்கி வச்சது இங்கே மட்டும்தான்.
வேறு எங்கேயுமே. ஆமாம், இந்தியாவில் வந்து யாரும் இந்தியன் ஆர்டிஸ்ட்னு பார்த்தா நம்ம தான் வந்துட்டு நமக்கு தெரிஞ்சு தெரியாமல் என்ன இருக்கலாம்.
ஓஹோ,
யார்
எப்படி இருக்குது மக்கள் மத்தியில் இந்த வரவேற்பு? ஏதாவது கொண்டு போய் சேர்த்துறதே சிரமமாச்சே.
ஒரு ந வரவங்க அதுதான் பெரிய. இப்போ நவீன காலத்தில் வந்து எல்லாம் செல்ஃபோனு காலத்தில் இது வந்து ரொம்ப ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. இதில் ஒரு பெரிய விஷயம்னா எனக்கு ப பொதுமக்களோட பத்திரிகை நம்ம ரொம்ப ரொம்ப எனக்கு உதவி பண்ணுறாங்க. அவங்களும் எல்லா பத்திரிகைகளும் எழுதுகிறாங்க வந்துட்டு வந்து அதை வந்து நான் வந்து நான் அவங்களுக்கு என்ன கைமாறு செய்யணும்னு தெரியாது. நம்ம ஃபோன் பண்ணால் போதும் எல்லாருமே வந்து நமக்கு வந்து நீ எப்போ சொல்லுங்கள் சார், என்ன எடுக்கணும்னு சொல்லி நிறைய பேர் பெரிய பெரிய நிறுவனம் சின்ன சின்ன நிறுவனம் வரைக்கும் நமக்கு உதவி பண்ணுறாங்க. அவங்களும் பப்ளிஷ் பண்ணுறாங்க. ஆனால் அந்த பொதுமக்கள் கிட்டத்தில் வந்து போய் சேருதா இல்லையான்னு ஒன்றும்
இன்னும் என்னைக்காவது ஒரு நாள் சேரும், அந்த நம்பிக்கை தான்.
ஒரு நாள் சார் அதை நம்பிக்கை தான் சார் லைஃப் ஆவணப்படுத்துகிறோம் சார்.
அந்த நம்பிக்கையில தான் நம்ம இதை ஆவணப்படுத்துறோம் இல்லைங்களா?
இது என்னென்னா ஒரு விஷயம் என்னென்னா இந்த மாதிரி காட்சிப்படுத்துறது ஒரு பெரிய வித்தியாசம் வந்து நிறைய இப்போது நிறைய பேர் நம்ம குழந்தைங்கள பார்த்தோன்னா ஒரு இதில் பெரிய விஷயம்னா நம்ம ப படிக்கிற புக்கில் கூட நம்ம இந்தியன் பறவைகளை நிறைய கவர்மெண்ட்டு போகிறதில்ல.
ரொம்ப
எல்லோரும் இந்த பத்திரிகையாளங்கள்லாம் என்ன பண்ணால் ஃபாரினில் இருக்கிற பறவைகள் பேர் தான் வருவாங்க. அட்லீஸ்ட் நம்ம இந்திய பறவைகளை வந்து அவங்க வந்து அந்த சின்ன கிளாஸில் போட்டால் அது ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொரு விஷயம்னா இப்போ நம்ம தமிழ் பேருங்க எல்லாம் கொடுத்துருக்குறோம் வந்துட்டு வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சு நம்ம வீட்டுக்கு தான் காகம் தெரியும், சிட்டுக்குருவி தெரியும், மைனா தெரியும், இது மூணு மற்றதெல்லாம் குருவின்னுடுவோம், அவ்வளோதான், இல்லை பறவைன்னு சொல்லிடுவோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தோன்னா இவ்வளோ பறவை தமிழ் பேர் கொடுத்துருங்க. அட்லீஸ்ட் இது வந்து பார்த்தாங்கன்னா இந்த தமிழ் பேராக தான் அவங்க இவ்வளோ பறவை தமிழ் பேர் இருக்குது, ஆங்கில பேர் இருக்குது தெரிஞ்சுக்குவாங்க. அது ஒரு அவங்க பின்னாடி காலத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதன் மூலம் ஒரு நாலு பறவை அவேர்னஸ் வந்து காப்பாற்றணும். இதோட வெற்றி அதுதான் வெற்றி, வேறு ஒன்றும் கிடையாது. நாலு பறவை காப்பாற்றணும் உயிரும். அப்புறம் ஃபாரஸ்ட்டுக்கு போக சொல்லும், யாரும் எந்த விதமான ஃபுட்டு இதெல்லாம் கொடுக்காதீங்க, அதுக்கு தெரியும். ஏன்னா அது த எப்படி ஃபுட்டு இருக்குன்னு தெரியும். நீங்கள் போய் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி எந்த நம்ம ஃபுட்டோ பிளாஸ்டிக்கோ யூஸ் பண்ணாமல் இருந்தால் அது பெரிய நீங்கள் செய்த பறவைகளுக்கு பெரிய உதவி.
இதுக்கு நிறைய செலவாகுது. குடும்பம், உங்க குழந்தைகள்லாம் என்ன பண்றாங்க?
ஸோ இதுக்கு வந்து ஒன்றுனா என் குடும்பம் ஒரு பெரிய சப்போர்ட்டு வந்துட்டு வந்து எனக்கு வந்து ஏன்னா நிறைய முதல்ல அவங்களும் வந்து சாதாரண மனைவி ம ம எப்படி குடும்பத் தலைவர் மாதிரி தான் கொஞ்சம் எதிர்ப்பு இருந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஆ
அது எப்படின்னா இவர் என்ன இவர் ம இந்த முதல்ல வே பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, அதுக்கப்புறம் அவங்களும் அவங்களும் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க வந்துட்டு வந்து ஓ இது இல்லை இருக்குது நம்ம எடுத்து சொன்ன பிறகு இப்போ என்னை விட இப்போ அவங்க தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஆர்வமாக இருக்கும்.
எப்போ பார் பறவை இது ஓவியம் ஓவியம்னு பிடிச்சிக்கிறாரு, இப்போ பறவைகளை பிடிச்சி ஆர்வமாக இருக்குங்க.
இந்த எக்ஸிபிஷன் வைக்கிறதுக்கு காரணம் அவங்களும் ஒரு காரணம்.
ஓஹோ
நான் வந்து அப்படியே விட்டுடலாம், நான் அப்படியே பார்க்கலாம், யாருன்னா கூடுவாங்க கூடுவாங்க, இல்லை இல்லை நம்மளே பண்ணுவோன்னு சொல்லி அவங்க கண்டக்ட் பண்ணாங்க.
ஓ ஓகே, ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார்.
பேர் எங்கிருந்து வர்றீங்க?
பிரியதர்ஷினி, முல்லை நகர், வடவள்ளி.
முல்லை நகர், வடவள்ளி, கோயம்புத்தூர்.
ஆமாங்க.
இப்போ இந்த ஓவியங்களை பார்த்தீங்க இல்லையா, இது மாதிரியான இதுகளுக்கெல்லாம் நீங்கள் அடிக்கடி போகிறது உண்டா?
ஆ
எப்படி இதெல்லாம்?
இல்லை, ஆக்சுவலாக நாங்கள் வந்து நெட்டில் சர்ச் பண்ணி நிறைய பார்ப்பேன் பேர்ட்ஸ் பற்றி.
சரி
அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டும் ஒருத்தங்க வந்து ஃபாரஸ்ட்டில் இப்போ இருக்கிறனால எனக்கு கொஞ்சம் அதில் ஆர்வம் அதிகம்.
சரி.
நிறைய டைம் மியூசியம் போயிருக்கேன். அந்த ஃபாரஸ்ட் காலேஜ் மியூசியம் போய் நிறைய அந்த ஹார்ன்பில் பற்றியெல்லாம் எனக்கு ரொம்ப நிறையா பிடிக்கும். அதை பற்றி ஆ ஹார்ன்பில் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதோட கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாமே.
ஹார்ன்பில். ஆ
ஸோ ஆக்சுவலி அப்போ தெரியும், அவர் சுரேஷ் சார் வந்து எங்கள் பிரைம் மினிஸ்டர் அவரை அப்ரிஷியேட் பண்ணும்போது எங்களுக்கு தெரியும். பட் இந்த மாதிரி அவர் வீட்டில் போய் நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணதில்லை பார்த்ததுக்கு.
ஓ
ஸோ நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
சரி
ஆக்சுவலி இந்த மாதிரி ஒரு எக்ஸிபிஷன் போட்டால் நம்ம எல்லாமே பார்க்கலாமே, குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம். ஸோ இன்னைக்கு சான்ஸ் கிடச்சிச்சு, நாங்கள் வந்துட்டோம் வந்து பார்க்க. ஆ
சரி, எப்படி இருக்குது இது உங்களுக்கு?
ஆக்சுவலி அல்டிமேட் இதை வந்து வேர்ட்ஸால் டிஸ்கிரைப் பண்ணவே முடியாது. ஒரு ஒன் மேனாக இருந்து இவ்வளோ தூரம் ஒரு செவன் இயர்ஸ்க்கு மேலே எடுத்திருக்கும்னு நினைக்கிறேன். இது எல்லா ஃபோட்டோ இது அப்படியே வரையிருக்கு. Really fantastic. இது வேர்டு வேர்ட்ஸே சொல்ல முடியாது. ரொம்ப ரியலிஸ்டிக்காக இவ்வளோ அழகாக ஒருத்தர்னால வரைய முடியும்னா ஆக்சுவலி பிக்சர் மாதிரி இருக்குது பார்க்கறக்கு, அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருக்குது.
ம் ம் ம்
இது வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. இப்போ பிரமிப்பாக இருக்குது பார்க்கறக்கு.
ம் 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 ம்
நான் முல்லை நகர்லேருந்து, நாங்களும் அங்கேருந்து தான் வந்திருக்கோம்.
இன்ட்ரெஸ்டா ஓவியங்கள் இன்ட்ரெஸ்டா?
எனக்கு பேர்ட்ஸு ஓவியம் ரெண்டுமே இன்ட்ரெஸ்ட் தான்.
ஆ
என் பசங்க ரெண்டு பேருமே நல்லா வரைகிறதுல இன்ட்ரெஸ்ட் படுத்துவாங்க.
சரி.
ஆனால் நாங்கள் பக்கத்துலேயே இருந்து அப்பாவுடைய அவங்க பக்கத்து வீடு தான் நாங்கள். என் பசங்க ரெண்டு பேருக்குமே அந்த இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ஓஹோ.
எங்களுக்கு இது பார்க்கவுமே எக்ஸைட் ஆகிட்டோம் நாங்கள் வந்து. எனக்கு அந்த இது ரியலிஸ்டிக் ஒரு ஃபோட்டோ ஷூட்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ரியலிஸ்டிக்காக வரைஞ்சிருக்காங்க. இது எல்லாருக்கும் அது வரும்னா இல்லை, அது ஒ- ஒருத்தரால தான் அவங்களுடைய காட் கிஃப்ட் அவங்களுக்கு.
இதுல புதுசா என்ன க தெரிஞ்சுக்கிட்டீங்க இங்க வந்து பார்த்தோம்?
இது தெரிஞ்சிட்டது என்னன்னா, இத்தனை பறவைகள் இருக்குதான்னு எங்களுக்கு இப்பதான் தெரியுது.
ஆ
இத்தனை பறவைகள் அழி அழியும் தருவாயில் இருக்கிறது.
அழிய தருவாயில இத்தனை பறவைகள் இருக்குதுன்னு
இதெல்லாம்
அழிக்கிற நிலையில் இருக்குதுங்கிறது
இப்பதான் நாங்க ஆஹ்,
நினைக்குது.
அது
இருக்கிறது இவ்வளவு இருக்குதா அப்படின்னு நாங்க இப்பதான் பாக்குறோம்.
ஆ எனக்கு அந்த மரகத புறான்னு சொல்கிற அந்த அந்த பிக்சர் வந்து நிஜமாக இன்னும் கண்ணுக்குள்ளேயே நிற்குது.
ஆ ஆ ஆ
இப்படியெல்லாம் பேர்ட்ஸ் இருந்திருக்கு, இதையெல்லாம் வந்து பாதுகாக்காம இது வந்து அழியிற தருவாயில் இருக்குன்னு நினச்சா கவலையாக இருக்குது ரியலி.
அது காணமயில் பார்த்தீங்களா?
ஆ பார்த்தேங்க.
ஆமாம்,
காணமயில் மயில் நம்ம நினைச்சிட்டு இது வேற குருவியா இருக்குது இல்லை?
ஆ அதுதான். ஆ அதான்.
கண்டிப்பா.
ஓ ஓகேங்க, thanks.
okay, thank you, நன்றிங்க.
Okay, thank you thank you, நன்றி.